12க்குள்ள முடிக்கணும்ப்பா. வடை பாயசம் பண்ணி பொங்கல் வச்சு கொழுக்கட்டை புட்டி சுண்டல் வச்சு.
பார்க்கலாம் எப்படி பண்றேன்னு. என்ன பொட்டலம் பண்றீங்க மடிக்கிற?
வடை மாவு கரைக்கிறது தான் எப்படின்னு தெரியல இப்போ.
நான் வந்து சொல்லி தரேன்.
Hello friends, good morning. இன்னைக்கு நீங்க பார்க்க போறது விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல். இன்னைக்கு மார்னிங்ல இருந்து என்னென்ன பண்ண போறோன்றத பார்க்க போறீங்க. அதுதான் vlog இன்னைக்கு. ஃபர்ஸ்ட் உள்ள வந்ததுமே உளுத்தம்பருப்பு எடுத்து ஊற வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இன்னைக்கு வந்து உளுத்தம்பருப்பு வடை தான் வந்து பண்ண போறோம். அது டைம் எடுக்கும்ல, ஒரு 2 ஹவர்ஸாவது ஊறணுன்றதுனால ஃபர்ஸ்ட் ஊற வைக்க வேண்டிய பொருளெல்லாம் ஊற வச்சிடலான்னுட்டுன்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். உளுத்தம்பருப்பு ஊற வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து சக்கரை பொங்கலுக்காக கொஞ்சமா வந்து அரிசியும் ஊற வச்சிருக்கேன். சக்கரை பொங்கல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குவான்டிட்டி தான் பண்ண போறேன்றதால ஒரு அரை கப் அளவுக்கு தான் ஊற வச்சிருந்தேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பைத்தம்பருப்பு வேக வைக்கணும். இது வந்து பூர்ண கொழுக்கட்டைக்கும் ப்ளஸ் பொங்கலுக்கு போடுறதுக்காக சேர்த்தே வேக வச்சிடலான்ட்டுன்னு எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு வந்து டைரெக்டாக வேக வைக்காம ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டு அதுக்கப்புறமா நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வேக வச்சோம்னா நல்லா இருக்கும். வந்து மார்னிங் ப்ரிப்பரேஷன் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து உளுத்தம் பருப்பு அரிசி எல்லாம் ஊற வச்சாச்சு. இப்போ பருப்பு வேக வச்சு எடுத்துட்டு வந்து இப்போ அவங்களும் வந்து கடைக்கு போக போறாங்க. கடைக்கு போயிட்டு பிள்ளையாரெல்லாம் வாங்கிட்டு வர போறாங்க. நீங்க போயிட்டு வரதுக்குள்ள நான் என்ன பண்றேன், கோஸு அதெல்லாம் வந்து அரிஞ்சு ரெடி பண்ணி வச்சிடறேன் நான்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் கடைக்கு போனால் ஃப்ரெண்ட்ஸ் போய் பிள்ளையார் வாங்கணும், ஏகப்பட்ட வேலை இருக்கு இன்னைக்கு. என்ன ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ கொழுக்கட்டைக்கு வந்து பூர்ணம்லாம் ரெடி பண்ணி வைக்கலாம். பூரண கொழுக்கட்டை பார்த்தீங்கன்னா 2 ஸ்டைலில் பண்ண போகிறோம். ஒன்று வந்து பருப்பு தேங்காய் வெல்லம் போட்டு, இன்னொன்று வந்து எள்ளு வேர்க்கடலை வெல்லம் போட்டு பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் அந்த பருப்பு தேங்காய் போட்டு பண்ணுறதுக்கு ரவையும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணலான்றதுனால ரவை வறுத்து வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் எள்ளு கொழுக்கட்டைக்கு எள்ளு வந்து கழுவி அந்த பொரியிற அளவுக்கு வந்து வறுக்கணும். அந்த பொரிஞ்ச பிறகு தான் வேர்க்கடலை போடணும். பட் நான் என்ன பண்ணிட்டேன், அவசரத்தில் எள்ளு பொரியறதுக்கு முன்னாடியே வேர்க்கடலை போட்டுட்டேன். அதுக்கப்புறம் எள்ளு பொரிஞ்ச பிறகு தான் நான் அதை ஸ்டாப் பண்ணி நான். இப்போ இதெல்லாம் வறுத்து ஆற வச்சுட்டோம்னா அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குன்றதுனால ஃபர்ஸ்ட் இந்த ஒர்க்கை வந்து முடிச்சு வச்சுட்டேன் நான்.
12க்குள்ள முடிக்கணும்ப்பா.
வடை பாயசம் பண்ணி பொங்கல் வச்சு கொழுக்கட்டை புட்டி சுண்டல் வச்சு எவ்வளோ வேலை இருக்குது. சாதம் வடித்து பதார்த்தம் பண்ணி சாம்பார் வச்சு இவ்வளோ வேலை. 12க்குள்ளே படைச்சா தான், இல்லைன்னா 12 1:30 கழிச்சு தான் படைக்கணும்.
இது எல்லாமே 1 ஹவரில் முடிச்சிடலாமா?
1 ஹவரில் வேலை செய்வானா?
கொழுக்கட்டை
அதுக்கெல்லாம் ரெடி பண்ண வேணாம்.
கொழுக்கட்டை மட்டும்தான் கொஞ்சம் டைம் எடுக்கும்.
என்ன
மற்றதெல்லாம் கடகடன்னு ஒரு சைடு வச்சோம்னா ஆயிடும்.
அதுக்கு தான் அதை ரெடி பண்ணிட்டோம்னா நம்ம
வந்து நெக்ஸ்ட்டு சுண்டலுக்கு வந்து ஒரு பொடி சேர்க்க போறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா, 1 ஸ்பூன் தனியா, 1/2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 5 காஞ்ச மிளகாவை நல்லா ஃப்ரை பண்ணி ஆற வச்சிடலான்னுட்டுன்னு ஃப்ரை பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா, சாம்பாரும் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு காயெல்லாமும் வந்து கட் பண்ணி வேக வச்சாச்சு. பருப்பும் வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், பிள்ளையார் வாங்க கிளம்பிட்டோம்.
இன்னைக்கு 12 மணிக்குள்ள படைக்கணுன்றதால அம்மாக்கு தான் கொஞ்சம் பதட்டமா ஆயிடுச்சு. பட்டு அவங்க சப்போர்ட்டிவா எனக்கு பூஜை வேலையெல்லாம் வந்து பண்ணி குடுத்துருந்தாங்க. விநாயகர் வாங்கிட்டு வந்ததுமே பூஜை வேலை ஃபுல்லாவே அவங்க தான் பார்த்துக்கிட்டாங்க. நான் குக்கிங் ஒர்க் பண்ணதுனால நெனச்ச டைமை விட சீக்கிரமாவே முடிக்க முடிஞ்சது இன்னைக்கு பூஜைய வந்து. அதுல ரொம்ப சந்தோஷமாவும் இருந்தது.
ஆமா, எதுக்கு இது கட்டுறாங்க?
மங்களகரமா.
மங்களகரமா மஞ்சள்.
தாத்தா வேற எத்தாச்சு, அவர் வேற சூப்பரா சூப்பர்.
ஏலக்காய் அரைச்சாச்சு. அடுத்தது வந்து சுண்டலுக்கு வந்து தாளிக்கிறதுக்காக கடாய் வச்சிருக்கேன். அரிசி ஒலை ஒதிச்சு ஒலை கொதிச்சு.
ஏன் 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 இந்த பரபரப்பு?
நான் படப்படப்பா இல்ல, நான் நார்மலா தான் இருக்கேன். நீங்க டென்ஷன் பண்ணாதான் தெரியுது. நான் சாம்பார் வச்சுட்டேன், அப்புறமா சாம்பார் முடிஞ்சிச்சு, அப்புறமா கோஸ் பொரியல் முடிஞ்சிச்சு. இப்ப அடுத்தது வந்து சாதம் வச்சிருக்கேன். அரிசி கழுவி போடணும், அவ்வளவுதான். வடை மாவு கரைக்கிறது தான் எப்படின்னு தெரியல. இப்போ நீங்க சொல்லி தரப்பீங்களா?
நான் வந்து சொல்லி தரேன்.
மிக்சியில எந்த அளவுக்கு அரைக்க வந்து தெரியல.
படம் அது சூப்பரா அரையும். என்ன எங்க வீட்டு பிள்ளையார் வந்துட்டார்.
பாப்பா நான் தண்ணி ஊற்றி அரைச்சிருங்கப்பா.
அதெல்லாம் உன் வேலைம்மா.
அவ்வளவுதான், அரிசி உலை போட்டாச்சு. இது பாட்டுட்டு வேகட்டது.
அரிசி ஒலை போட்டாச்சு.
அடுத்து வந்து சுண்டல் தாளிச்சிட்டேன்னா பாயாசத்துக்கு ரெடி பண்ணலாம்.
பாயசம் என்ன பாயசம் பண்ண போறீங்க?
அவல் பாயாசம் தான்.
அவல் பாயசம் அதான் நானும் சொல்ல வந்தேன். இந்த எல்லோ கலர்ல பண்ணீங்கன்னா நான் சாப்பிட மாட்டேன். விநாயகர் சதுர்த்தி எப்படி பண்றாங்கன்னு வந்து சூப்பர்வைசர் பண்ண வந்துட்டார்.
சென்னிய நூல் மும்மூர்த்தி முதல்வாய் பாதம் பாடி பணிந்தலும் கராகணநாதா.
Super super.
இப்போ தெலுங்கு நான் போறேன்.
நீ உள்ள போ.
நெக்ஸ்ட் சுண்டல் தாளிக்க போறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா, இந்த பருப்பெல்லாம் வறுத்து வச்சிருந்தல அதை அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் கடாயில எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம் போட்டுட்டு நம்ம வேக வச்சிருக்க கொண்டக்கடலையும் போட்டுற வேண்டியதுதான். கூடவே கொஞ்சம் பெருங்காயமும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் வதக்கி விட்ட பிறகு நம்ம அரைச்சி வச்சிருக்க பொடியும் கூடவே தேங்காவும் போட்டு வதக்கி விட்டுட்டோம்னா சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. சுண்டலுக்கும் கொழுக்கட்டைக்கும் பூரணம் வைக்கிறதுக்கு.
என்ன தேங்காவா?
ஆமா ஆமா. இப்போ இந்த பொடி வந்து வறுத்து அரைச்சிருக்கோம்ல, அதை போட்டுடலாம்ல. போட்டுட்டு அடுத்தது தேங்காவையும் கொஞ்சம் போட்டுக்க வேண்டியதுதான். அவ்வளோதான். ஓகே, இது வந்து பூரணத்துக்கு இன்னும் வடைக்கு தான் அரைக்கணும். அவ்வளோதான், சுண்டல் ரெடி ஆயிடுச்சு.
சுண்டல் ரெடி ஆயிடுச்சு.
நெக்ஸ்ட் பாயாசம் ப்ரிப்பேர் பண்ண போறோம். இன்னைக்கு நம்ம வீட்ல பாத்தீங்கன்னா அவல் பாயாசம் தான் பண்ண போறேன். அதுக்கு ஒரு பேன்ல நெய்யை விட்டு அவலை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் லைட்டா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு ஆற வச்சு எடுத்துட்டோம்னா நம்ம மிக்சியில போட்டு அரைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். நெக்ஸ்ட் அதே பேன்லயே பாத்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யை விட்டு முந்திரி திராட்சை எல்லாம் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம. அந்த பக்கம் பாத்தீங்கன்னா நான் வெல்லம் வந்து பாகு கரைச்சி வச்சிருக்கேன். இந்த பூர்ண கொழுக்கட்டைக்கெல்லாம் ரெடி பண்றதுக்காக பாகு ரெடி பண்ணிடலான்ட்டு அந்த சைடு வச்சாச்சு.
தேங்காய் ஊற்றிக்கலாம்.
சக்கரை பொங்கலா?
சக்கரை பொங்கல். ஆமா ஆமா. நெக்ஸ்ட் கொழுக்கட்டைக்கு பூர்ணம் ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு நான் பருப்பு பூர்ணம் தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு பேன்ல வந்து நெய் விட்டு தேங்காவெல்லாம் போட்டுட்டு, ஆல்ரெடி வறுத்து வச்சிருந்த ரவையும், வேக வச்சிருந்த பருப்பையும் ஒரு 3 கரண்டி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். பக்கத்துல பார்த்தீங்கன்னா, வெல்லம் பாகெல்லாமும் ரெடி பண்ணி தான் வச்சிருக்கேன் நான் ரெடியா. இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு வெல்லம் பாகம் ஊத்திடலாம் அதுல. ஏலக்காவும் பார்த்தீங்கன்னா, சர்க்கரை போட்டு கொஞ்சம் ஏலக்காவும் வந்து நான் மிக்ஸியில கிரைண்ட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஏன்னா 3 ஸ்வீட் பண்ண போறேன். எல்லாத்துக்கும் நம்ம உரல்ல இடிச்சிட்டு இருந்தா டைம் ஆகுன்றதுனால அதையும் முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேன். இப்ப வந்து வெல்லம் பாகம் ஊத்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் ஏலக்காவும் போட்டுட்டோம்னா, பருப்பு பூர்ணமும் ரெடி ஆயிடும். இது ஃபர்ஸ்ட்டு பார்க்கறதுக்கு கொஞ்சம் தண்ணியா தான் இருந்தது. அத நல்லா வதக்க விட்டுட்டோம்னா, நமக்கு அந்த கொழுக்கட்டையில வைக்கிற அளவுக்கு வந்து பதத்துக்கு வந்துரும். அந்த கேப்ல பார்த்தீங்கன்னா, பாயாசம் ரெடி பண்றதுக்காக அவலையும் அரைச்சு எடுத்துக்கிட்டேன். அவல் வந்து ரொம்ப அரைக்கணும்னு அவசியம் இல்ல. கொஞ்சம் கோர்ஸா தான் அரைக்கணும்.
டைவடிக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ்.
இதுல வந்து அவலை போட்டுக்கலாம். அவல், சர்க்கரை.
எப்படி நிறுத்தி வைப்ப பாலை? கீழே வந்துட்டாது இது.
இல்ல, அது அப்புறமா கட்டி ஆயிடுச்சுன்னா வேணா ஊத்திடலாம். ஸ்வீட் நிறைய பண்றோம்ல, இது மாதிரி பசங்களுக்கு கொடுத்துருக்கோம்ல.
ஒரு காமெடி ஒன்று பண்ணா சிரிக்கணும். நான் சொல்றது கவனிக்காம, சொல்றது கவனிக்காம நீ மாட்டும் சொல்லிட்டு போனா அப்ப அந்த காமெடிக்கு என்ன இருக்கு?
ஓ, காமெடி பண்றீங்களா? இதுல வந்து முந்திரி திராட்சை எல்லாம் போட்டுக்கலாம். ஏலக்காய் கொஞ்சம் அவ்வளவுதான். இதுக்கு வந்து உக்கரைக்கு வந்து கொஞ்சம் ஏலக்காய் போட்டுக்கலாம். ஏலக்காய் வந்து நாங்க சர்க்கரை எல்லாம் போட்டு அரைச்சி வச்சிருக்கோம். திக்கா இருக்கா?
பாயாசம் ரெடி ஆயிடுச்சா?
பாயசம் ரெடி ஆயிடுச்சு. திக்கா ஆயிடும் போல இருக்கு.
இன்னும் திக்கா வரணுமா?
அப்போ வந்து என்ன பண்ணுவோம், பால் எல்லாத்தையும். பாயாசம் ரெடி ஆயிடுச்சா?
அவல் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு.
இதுல வந்து எள்ளு வேர்க்கடலையும் போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். எள்ளு வேர்க்கடலையும் அரைக்கும் போது கொஞ்சம் ஃபைன் பவுடர் அரைக்காம கொர கொரன்னு அரைச்சோம்னா கொழுக்கட்டையில கடிச்சு சாப்பிடும்போது அந்த பூர்ணம் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு கிரன்ச்சியா நல்லா இருக்கும் டேஸ்டா.
பாயாசம் ஓவர் முடிஞ்சாச்சு, நிறுத்தியாச்சு. இதை
சூப்பர்.
வந்து லைட்டா சக்கரை போடணும், உப்பு போடணும்.
பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. சக்கரை இது
இது வந்து அவ்வளவுதான். இதுவும் ஓவர். இதை கொண்டு போய் அங்க வைக்கணும். இப்போ
எல்லாருமே சூடு ஆற வைக்கணும். இப்போ எல்லாம் சூடா இருக்கு, சூடுல எதுவும் பண்ண முடியாது.
ஆமா,
அதனால இப்போ சூடு ஆற வைக்க போறோம்.
நெக்ஸ்ட் எள்ளு கொழுக்கட்டை பண்ண போறோம். இது வெரி சிம்பிள். பவுடரை வந்து ஒரு பேன்ல போட்டுட்டு கரைச்ச பாகை ஊத்தி விட்டுட்டு ஏலக்காய் பொடியை போட்டுட்டோம்னா ரெடி. இது ஒரு 2 நிமிஷத்துக்கு அடுப்புல வச்சு இந்த மாதிரி கலரி விட்டோம்னாலே போதும். எள்ளு கொழுக்கட்டைக்கு வந்து பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது சக்கரை பொங்கலுக்கு வந்து வச்சாச்சு. இது வந்து ஆறணும். இது அதெல்லாம் வேற ஏதாவது பார்த்துட்டு இருந்தா மாதிரி தரட்டுமா? சாதம் வடிச்சிட வேண்டியதுதான்.
கையில் கொஞ்சம் நெய் தடவி. ம். இந்தா. அப்படி இப்போ இப்போ நான் பண்ண மாதிரி.
பாட்டி பண்ற மாதிரி பண்றியா?
ம்.
பார்க்கலாம் எப்படி பண்றேன்னு. என்ன பொட்டலம் பண்றீங்க மாட்டேங்கிறா? ஏய், வெங்காய பட்டாசு இது. வெங்காய பட்டாசு தானே?
ஏன்பா?
ஆ, காமி எப்படி? ஆ.
வந்துடக்கூடாது. அந்த மாதிரி ரொம்ப பண்ணாத, நல்லா ஆ, பண்ணி.
பாருங்க guys. வெங்காயம் guys.
அம்மா, சைட்லனா வெடிப்பு வெடிப்பு வரக்கூடாது சார். உடஞ்சு விழுந்துடும், எல்லாம் வெளியே உடஞ்சி வந்துடும். இன்னும் ரெண்டு வச்சுருந்துருக்கலாம் அடியில். வச்சுட்டு வச்சுட்டு அவ்வளோதான்.
அடியில அமுங்கிட போகுதுன்னு தான் வைக்கல. இந்தாம்மா, எடுத்து போயிடுமா. அவ்வளவுதான். இது ஒரு 10 நிமிஷம் வெந்துச்சுன்னா முடிஞ்ச கொழுக்கட்டை வேலை. இப்போ வடை போண்டா தான் போட போறோம்.
ரொம்ப ஹீட் ஆகிட்டு போகுது. கரெக்டாக இருக்கா? ம், சூப்பர்.
வடை சுட போய் போண்டா தான் சுட முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பொங்கலை தாளிச்சு கொட்டியாச்சு. ஆல்மோஸ்ட் வேலை ஓவர். பொங்கலுக்கு வந்து உப்பு போடவே இல்லை, உப்பு கொஞ்சம் போட்டு வேண்டியதான்.
அவ்வளோதான், பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் கூட ரொம்ப தண்ணியா இருக்கும்னு நினைச்சேங்க, தண்ணி மாதிரி வந்ததா?
பொங்கல் சூப்பராக வந்துச்சு.
பரவாயில்ல, கரெக்டாக தான் இருக்கு. அவ்வளோதான், ஸ்டாப் பண்ணிடலாம் பொங்கலை.
சரி, இப்போ நான் அங்கே போயிட்டு வரேன்.
இப்போ வடை மட்டும்தான், கொழுக்கட்டை வெந்துன்னு இருக்கு.
இது கொழுக்கட்டை வெந்துட்டு இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இங்கே என்ன பண்ணுறாங்க பார்க்கலாம். இவங்க கொழுக்கட்டை நடந்துட்டு இருக்கீங்க.
இது நான் குடிச்சது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது கனடா பிடிச்ச கொழுக்கட்டையா எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ண சொன்னாங்க. காமி.
காட்டக்கு காட்டக்கு.
இந்த இந்த இது மாயா எல்லாம் முடிச்சிடும். என்ன பிரச்சனை இல்லை. இது சரி. வா, பின்னு குத்திக்க வா சனா.
வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
சப்புன்னு இருக்கு.
வந்து.
விநாயகர் சதுர்த்தி நல்லபடியாக முடிச்சிட்டோம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதோட நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய்.
பாய்.